ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், santhagai செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு 2 கப்பு idli rice எடுத்து அதை 4 மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கோங்க. இது இருக்கட்டும். இப்போது தேங்காய் ஒன்று உடச்சிக்கலாம். இப்போது இந்த தேங்காவை நம்ம துருவி எடுத்துக்கலாம். துருவின தேங்காவை ஒரு பக்கம் எடுத்து வச்சுருங்க. இப்போ கிரைண்டரில் அரிசியை நல்லா கழுவிட்டு அரைச்சி எடுத்துப்போம். இது கூடவே தேங்காய் உப்பு சேர்த்து அரைச்சிக்கலாம். நீங்கள் இதை கிரைண்டர்லேயும் அரைக்கலாம், இல்லைன்னா மிக்சி ஜாரில் கூட அரைச்சிக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா மைய அரைப்பட்டு வந்த பின்னாடி இதை நம்ம வலித்து எடுத்துக்கலாம். இப்போ நம்ம பேட்டர் ரெடியாக இருக்குது. ஒரு idli பாத்திரத்தில் இதை ஊற்றி ஒரு 15 நிமிஷம் ஸ்டீம் பண்ணி எடுத்துக்கலாம். இது ஸ்டீம் ஆக்கிட்டு இருக்கட்டும். அந்த நேரத்தில் நம்ம போய் தேங்காய் பாலை ரெடி பண்ணிட்டு வந்துடலாம். அதுக்கு தேங்காவை எடுத்துக்கோங்க. அது கூடவே ஒரு 5 ஏலக்காவையும் சேர்த்து அரைச்சிக்கோங்க. இதை இப்போ நல்லா வடிகட்டி எடுத்துக்கோங்க. thengai paal கூட கண்டென்ஸ்ட் மில்க் ஆட் பண்ணாலும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நல்லா ஃபில்டர் பண்ணி திக்கான thengai paal எடுத்துக்கோங்க. அது கூடவே நம்ம தேவைக்கேற்ப சர்க்கரை சேர்த்து கலந்துக்கலாம். நம்மளுடைய thengai paal ரெடியாக இருக்குது. இப்போது அந்த idli நல்லா வெந்துருச்சு. அதை நம்ம எடுத்துக்கலாம். அதை சூடாகவே சந்தக மரத்தில் போட்டு நம்ம பிழிஞ்சு எடுத்துக்கலாம். சூடு ஆறிடுச்சுன்னா நம்மளுக்கு பிழியறதுக்கு ரொம்ப கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். சுட சுட santhagai சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இந்த santhagai கூட நீங்கள் thengai paal வச்சு சாப்பிட்டா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது கூட நம்ம லெமன் போட்டு தாளிச்சும் சாப்பிட்லாம், இல்லைன்னா தக்காளி போட்டு தாளிச்சும் சாப்பிட்லாம். எல்லாமே ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். உங்களுக்கு எப்படி பிடிக்குதோ அதே மாதிரி செஞ்சு சாப்பிட்டுக்கலாம். எங்கள் வீட்டில் எல்லாத்துக்குமே தேங்காய் பாலோட சாப்பிட்றது ரொம்ப பிடிக்கும். Thank you friends. Next வீடியோவில் பார்க்கலாம்.